கேவலங்க, ரொம்ப வெக்கி தனி குளிருங்க. தமிழ்நாடு வந்து மகளிர் மகளிர் வந்து அவரும் வந்து கனிமொழி ஆகட்டும், அவங்க இதுலயும் கனிமொழி இருக்காங்க, அவங்க மனைவி இருக்காங்க, அவங்க பொண்ணு பிள்ளைகளா இருக்குங்க. அவங்கள பார்த்து வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்களும் கோயில் கோயிலா போறாங்க. துர்கா ஸ்டாலின் வேற கோயில் கோயிலா போறாங்க, நாமம் போட்ட கோயிலுக்கும் போறாங்க, பட்டை போட்ட கோயிலுக்கும் போறாங்க. அப்ப அவர் சொல்ற விஷயத்தை அவங்களுக்கு பொருந்து பொருந்தாதான் என்ன? அப்ப பொருந்தும் போது அவருக்கு ரோசமான இருக்கணுமா இல்லையா அவங்களுக்கு?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து கண்டிப்பா வந்து எதுக்குடா இவனை வந்து மந்திரி பதவியிலிருந்து விலக்கியாச்சு, பொதுச் செயலாளர் வந்து திருப்பி வந்து போட்டு திருப்பி திருப்பி சேர்த்தா அப்ப உள்ளுணர்வு மக்கள் வந்து மக்கள் மகளிரை நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப கிள்ளிக்கிரியா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. மகளிரை வந்து நீங்க தமிழ்நாட்டு மகளிரை வந்து மதிக்கவே இல்லை. நீங்க மதிக்காம அதனாலதான் வந்து எல்லா இடத்துலயும் வந்து போலீஸ்காரங்க உங்க மேல பயம் பயமில்லாம இருக்காங்க. போலீஸ்காரங்க பயமில்லாம இருக்கிறதுனாலதான் அக்யூஸ்டுகளும் பயமில்லாம தெரிஞ்சு பொம்பளைகளை பாவம் பொம்பளை பிள்ளைகளையும் பெண்களையும் வந்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து காலையில இருந்து சாயந்தரம் நீங்க மீடியா பாத்தீங்கன்னா எந்த ஊர்லயாவது பாலியல் பலாத்காரம் இல்லாத இது கிடையாது. கஞ்சா, போதை, பூரா பாரு, அங்கங்க பாரு, அங்கங்க ஒயின் ஷாப்பு, பிரைவேட் ஒயின் ஷாப்புங்க எல்லாம் போதை கலாச்சாரத்தை தூண்டி விட்டு இளைஞர்கள் மத்தியில ஒரு கட்டுக்கோப்பாவே இல்லாம ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்காம அவங்களை போதையிலேயே கலந்து அடிமையாக்கி பல குற்ற செயல்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் மக்கள் வந்து